Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய இருபத்தி ஐந்தாம் நாள் கிழமை. நாளை நாள் சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமை புரட்டாசி மாதம் பிறந்து வரக்கூடிய நான்காவது சனிக்கிழமை. இந்த நான்காவது சனிக்கிழமை புரட்டாசியுடைய மூன்று சனிக்கிழமை தளிகை போடாதவங்க கண்டிப்பாக நாளை நாள் தளிகை போடணும். ஸோ என்ன மாதிரி தளிகை போடணும் அப்படிங்கிற முறையை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலி புரட்டாசி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் ஆறாவதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதம் ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லப்படும். காரணம் என்னன்னா, இந்த மாதத்தில் முதல் பதினைந்து நாட்கள் மகாலயபட்சமாகவும் அடுத்த ஒன்பது நாட்கள் நவராத்திரியாகவும் வரும். அதனால் இந்த மாதமே வந்து ஒரு தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. அதனால தான் இந்த மாதத்தில் சுபகாரியங்கள்லாம் செய்யப்படாமல் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு சிறப்பான மாதமான புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மட்டும் ஏன் உகந்தது அப்படிங்கிறது அதிகம் நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்குது. ஸோ புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதத்துக்கான காரணம் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுவும் பர்டிகுலராக சனிக்கிழமை ஏன் தளிகை போடணும் அப்படிங்கிற ரகசியத்தையும் சொல்ல போகிறேன். ஸோ புரட்டாசி மாதம் முன்னோர்களுக்கும் அம்பாளுக்கும் உரிய மாதமாக ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் புரட்டாசி சனிக்கிழமை தளிகை போடுறது தான் ரொம்ப விசேஷம். அதற்கான மெயின் காரணம் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இது வரைக்கும் புரட்டாசி மாதத்துடைய சிறப்பு பெருமாளுக்கு தெரியல அப்படின்னா இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதத்துக்கான காரணத்தை தெரிஞ்சுக்குங்க. எல்லா மாதங்கள் இருந்தாலும் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மிகவும் உகந்த மாதமாக கருதப்படுது. ஏன்னா சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு சஞ்சரிப்பதை மாத பிறப்பு என்று சொல்வோம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில சூரியன் வந்து சஞ்சரிப்பாங்க. சூரியன் எந்த ராசியில சஞ்சரிக்கிறாரோ அந்த ராசியின் அதிதேவதையான தெய்வங்களை வழிபடுவது நம்மளுடைய தமிழ் மரபாக இருந்து வருது. குறிப்பிட்ட அந்த தெய்வத்தை முறைப்படி வழிபாடு செய்வதுமானால் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வங்களும் செழிப்பும் பெற்று நன்றாக வாழலாம் என்பது நம்பிக்கை. அதன்படி பார்த்தால் சூரியன் புரட்டாசி மாதத்துல கன்னி ராசியில சஞ்சரிப்பார். அதனால தான் புரட்டாசிக்கு கன்னிய மாதம் கன்னி மாதம் என்கின்ற பெயர் இருக்கிறது. ஸோ புத்திக்கு அதிபதியான புதன் பகவானுடைய வீடு தான் கன்னிராசி. புதன் கிரகத்தின் அதிதேவதையாக இருப்பவர் மகாவிஷ்ணு.
அதனால தான் புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு முறையாக வழிபாடு செய்துமேமானால் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வளங்களையும் கொடுப்பார். அதுவும் காக்கக்கூடிய கடவுளான மகாவிஷ்ணுவின் உன்னதமான மாதமாக இதனால் புரட்டாசி மாதம் போற்றப்படுது. அதுலேயும் புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. பெருமாள் வந்து சனி பகவானுக்கு ஒரு வரம் கொடுக்கிறார். யாரெல்லாம் சனிக்கிழமையில என்னை வழிபடுகிறார்களோ அவர்களெல்லாம் சனியால் ஏற்பட கஷ்டங்கள்ல விடுபடுவார்கள் என்று புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் திருப்பதியில் வெங்கடாஜலபதி அவதரித்து கூறியிருக்கிறார். அதனால் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாறியிருக்கு புரட்டாசி மாதத்தில். அதனால தான் விரதம் இருந்து தான தர்மம் செய்யும்போது நம்ம கர்ம வினைகள் அனைத்தும் போக்கி தூய்மையான நிலையை அடலாம் என்று சொல்லப்படுது. அதுவும் புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாளை வணங்கினால் எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி செல்வமும் மகிழ்ச்சியும் பெருகும் என்பது ஐதீகம். அதுவும் புரட்டாசி சனிக்கிழமையில தளிகை போட்டு பெருமாளுக்கு உகந்த மாவிளக்கேற்றி பெருமாளை வழிபாடு செய்தால் அவ்வளோ ஒரு புண்ணியம் கிடைக்கும். புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருப்பதோடு பசியால் வாடக்கூடிய மக்கள்கள் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு அன்னதானம் அளித்தால் கடவுளுடைய அருளை இன்னும் ஈஸியாக பெறலாம். பசிப்பினியை அகற்றக்கூடிய மகத்தான சேவையாக புரட்டாசி சனிக்கிழமை நாளை நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது நல்லது. புரட்டாசி மாதத்தில் கடைசி ஒன்பது நாள் நவராத்திரியாக வரும். இந்த டைம் என்னமோ ஃபஸ்ட்டே வந்துருச்சு. இது பெண் தெய்வையான துர்க்கைக்கான பண்டிகையாக புரட்டாசியில் கொண்டாடப்பட்டது. ஸோ இந்த மாதிரி பல சிறப்புகளை புரட்டாசி மாதம் கொண்டிருக்கு. இப்போ பெருமாளுக்கு ஏன் புரட்டாசி மாதம் உகந்த மாதம் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ புரட்டாசியுடைய கடைசி சனிக்கிழமை பெருமாளை வழிபாடு செய்யறது எப்படிங்கிறத சொல்ல போகிற. புரட்டாசியுடைய முதல் மூணு சனிக்கிழமை மிஸ் பண்ணவங்க புரட்டாசியுடைய நான்காவது சனிக்கிழமை நாளை நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. நாளை நாள் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா ரோஹிணி நட்சத்திரத்தில் வருது. அதுவும் தேய்பிறை பஞ்சமியும் இருக்குது. இதில் நாளை நாள் புரட்டாசி சனிக்கிழமை வர்றதுனால ரொம்ப விசேஷமான நாளாக கருதப்படுது. நாளைய புரட்டாசி சனிக்கிழமை தளிகை கண்டிப்பாக போடுங்க. அதுவும் இந்த ஐந்து வகை சாதங்கள் செய்து வழிபாடு தளிகை செய்தீங்கன்னா அபரிவிதமான பலன்கள் கிடைக்கும். நிறைய பேர் புரட்டாசி தளிகைனா என்னன்னு கேட்குறீங்க. தளிகைனா ஒன்றும் கிடையாது. பெருமாளுக்கு நாம் படைக்கக்கூடிய உணவுகள் இருக்குல்ல, அது வாழை இலையில வைத்து நாம் பெருமாளை வழிபாடு செய்வோம்ல, அதை தான் தளிகைன்னு சொல்லப்படுது. ஸோ தளிகைங்கிறது வாழை இலையில நாம் செய்த உணவுகளை வைக்கிறது தான். ஸோ அதனால் தளிகைங்கிறது நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேண்டாம். தளிகைங்கிறது உணவு வைக்கிறது தான். சரி, இப்போ நாளைய புரட்டாசி சனிக்கிழமையுடைய சிறப்பை வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஐந்து வகை சாதங்கள் வைத்து எப்படி பெருமாளை வழிபாடு செய்யணும், அதனால் அபரிவிதமான பலன்கள் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இதுதான் ரொம்ப முக்கியம், இதை தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதங்கள்லேயே மிகவும் புண்ணிய பலன்களை தரக்கூடிய மாதங்களில் ஒன்றாக புரட்டாசி வந்து இருக்குது. அதுவும் புரட்டாசிக்கு இதனாலேயே முக்கிய பங்கு அதிகம் உண்டு என்று சொல்லப்படுது. புரட்டாசி மாதம் பெருமாளை குலதெய்வமாக இஷ்ட தெய்வமாக வழிபாடு செய்யணும். புரட்டாசி சனிக்கிழமை தளிகை நாளை நாள் இடணும். தளிகை என்றால் படையல் என்பது தான் பொருள். ஸோ பன்னிரெண்டு தமிழ் மாதங்களில் புரட்டாசி மாத சனிக்கிழமைக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு என நினைக்க தோன்றும். அது ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் இன்னொரு டைம் சொல்கிறேன். சூரிய பகவான் கன்னிராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் இந்த புரட்டாசி மாதம். இந்த மாதத்தில் சனிக்கிழமை விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும். மகாவிஷ்ணுவின் அருளை பெறக்கூடிய தினம் என்பதால் இந்த நாளில் விரதம் இருந்தால் மகாலட்சுமி அருளும் நமக்கு கிடைக்கும். அதனால தான் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை பெருமாளுக்குரிய மாதமாக சொல்லப்படுது. சிவன் பார்வதி தேவிக்குரிய கோதாரி கௌரி விரதம், அம்பிகை போற்றக்கூடிய நவராத்திரி பண்டிகை, முன்னோர்களுக்கான வழிபாடு, இந்த மாதிரி பலது வந்து அனுசரிக்கப்படுகிறது இந்த புரட்டாசியில். சனிக்கிழமையில தான் சனி பகவான் அவதரித்தார் எனவும் கூறப்படுது. சனிக்கிழமையில இதனால் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் வேண்டுதல் உடனடியாக நிறைவேறும். சனி பகவான் தொல்லையிலிருந்து நாம தப்பிக்க முடியும். இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. பெருமாளை குலதெய்வமாக கொண்டவங்க மட்டும் இல்லாமல் இஷ்ட தெய்வமாக நாம் நினைத்து வழிபாடு வந்து செய்யணும் நாளை சனிக்கிழமையில. அதுவும் ஐந்து விதமான சாதங்கள் நாளை நாள் படைக்க வேண்டும். வாழை இலையில என்னென்ன சாதம் படைக்கணும்னா தேங்காய் சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், புளியோதரை, அதுக்கப்புறம் லெமன், இந்த மாதிரி சாதங்கள் செய்து அதை பெருமாளுக்கு படைக்கணும். அதுவும் வெங்காயம் சேர்க்காத உளுந்து வடை, சுண்டல், பானகம், துளசி தீர்த்தம், இதுவும் தளிகையில் கண்டிப்பாக பெருமாளுக்கு வகிக்கணும். நான் சொன்ன மாதிரி ஐந்து விதமான சாதங்கள் வந்து பச்சரிசியில் செய்வது நாளை நாள் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. ஸோ ஐந்து விதமான சாதங்கள் செய்து அதை பெருமாளுக்கு வந்து தளிகை போடுங்க. எப்படி தளிகை போடணும் அப்படிங்கிற முறையை சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. வாழை இலையை பெருமாள் படத்துக்கு முன்னாடி விரித்து ரெடி பண்ண ஐந்து விதமான சாதத்தால் திருமாலுடைய திருவுருவத்தை வரைந்து அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனை காட்டி கோவிந்தா என கோஷம் போட்டு வழிபாடு செய்யணும். தளிகை ஒருவேளை நாளை நாள் போட முடியாதவங்க மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்க.
பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச தயிர் சாதம் வந்து அதை ஒன்றுமாவது ரெடி பண்ணி அந்த உணவை வந்து படைங்க. அதனால் திருமலையில் ஏழுமலையானுக்கு மண் சட்டியில் தயிர் சாதம் நெய்வேத்தியம் படைச்ச அந்த புண்ணியம் உங்களுக்கு வீட்டில் இருந்தபடியே கிடைக்கும். ஸோ தளிகை போட முடியாதவங்க அந்த மாதிரி போடுங்க. ஸோ தளிகை நாளை நாள் போடுறது முடிஞ்ச அளவு நல்லது. அப்படி போட முடியலனா அந்த மாதிரி போடுங்க. ஸோ இதுதாங்க புரட்டாசியுடைய சிறப்பு. ஸோ புரட்டாசியுடைய நான்காவது சனிக்கிழமை நாளை நாள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை இந்த வீடியோ பார்த்த அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப வழிபாடு செய்து பயன்பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து வழிபாடு செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் புரட்டாசி சனிக்கிழமை சிறப்பு தெரியலனா இந்த வீடியோவில் சிறப்பு தெரிஞ்சு தளிகை போட்டு பெருமாளுடைய ஆசையை பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.